வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய காலியான எண்ணெய் பாக்கெட்டை பயன்படுத்தி சூப்பரான டிப்ஸ்லாம் நான் வந்து சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வந்து ஒரு பாக்கெட் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு பவுலில் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இதை சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம கட் பண்ணி உள்ளே பார்த்தோம் அப்படின்னா நிறையா அதில் வந்து எண்ணெய் இருக்கும். நம்ம பல மணி நேரம் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே இந்த காலியான இந்த எண்ணெய் பாக்கெட்டை வச்சு நிமிஷத்தில் நம்ம வந்து முடிச்சிடலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுசாக பார்த்துட்டு டிப்ஸ் எல்லாமே எப்படி இருந்தது அப்படின்றத நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருக்கீங்கன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 1, நம்ம வீடுகளில் உட்டன் ஸ்பூன், உட்டன் கரண்டிகள் இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுவோம். அது இன்கேஸ் நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் இருந்துட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் ஒரு மாதிரி பச்சை பச்சையாக ஒரு மாதிரி பாசி படர்ந்த மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னாக்கா கரண்டி வந்து உட்டுன்றனால அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிப்புகள் வந்து வந்து ஒரு மாதிரி அரிச்ச மாதிரி போயிடும். இதனால் நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கின கரண்டியை நம்ம வந்து தூக்கி தான் போடணும். அந்த மாதிரி இனிமேல் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி எண்ணெய் பாக்கெட் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை வந்து எல்லா பக்கமும் வந்து அப்ளை பண்ணிங்க அப்படின்னாவே போதும், நல்லா வந்து ஒரு ஷைனிங் ஆகிடும். அதே மாதிரி நல்லா அந்த எண்ணெய் வந்து நம்ம ஒரு கோட்டிங் மாதிரி ஆகிடும். இதனால் உங்களோட உட்டன் கரண்டி வந்து வீணாக போகவே போகாது. அந்த பாசி மாதிரி கருப்பு மாதிரி அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் உங்களோட கரண்டி வந்து ரொம்பவே பளபளப்பாக புதுசாகவே நம்ம வந்து ரொம்ப வருஷத்துக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் யூஸ் பண்ணதுக்கப்புறமா அதை வாஷ் பண்ணி நல்லா வந்து காய வச்சுக்கோங்க. காய வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வெயிலில் வச்சுக்கலாம், இல்லைனா அப்படியே கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 2, நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஷோகேஸில் நம்ம வச்சுருப்போம். அதில் இந்த மாதிரி கண்ணாடியில் நம்ம டோர் போட்டிருப்போம். அது நம்ம வந்து அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுறதுனால அங்கே வந்து கரைகள் வந்து படிய ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கரைகளையுமே இந்த எண்ணெய் பாக்கெட்டை வச்சு நம்ம வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பீஸ் எடுத்து எல்லா பக்கமும் அதில் இருக்க எண்ணெய்களை நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு அந்த பேப்பரை வச்சு பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஸ்க்ரப்பு மாதிரி இதை வந்து தேய்ச்சி விடுறேன். தேய்ச்சி விட்டுட்டு ஒரு காட்டன் துணி வந்து எடுத்துக்கலாம். காட்டன் துணியை வச்சு நீங்கள் தொடச்சி பாருங்கள், அவ்வளோ பளபளப்பாக நமக்கு வந்து மாறிடும் நம்மளோட கிளாஸ் டோரு. நம்ம வந்து மற்ற கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணி அந்த ஸ்ப்ரே நம்ம யூஸ் பண்ணால் கூட இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரிசல்ட் இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம காசு கொடுத்து வாங்கலைங்க, வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய அந்த எண்ணெய் பாக்கெட்டை பயன்படுத்தி தான் நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு நிமிஷத்தில் நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். நம்ம குக் பண்ணுற டைமிங்கில் நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணியும் முடிச்சிடலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் இந்த கிளாஸ் டோரில் எவ்வளோ அழுக்குகள் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் நம்ம தொடச்சதுக்கப்புறமா எவ்வளோ கிளியராக வந்து அந்த இடம் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட வந்து கரைகளே இல்லை. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி என்னோட இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 3 என்னென்னு பார்க்கலாம்.
நம்ம வீடுகளில் கிச்சன் இல்லாட்டி ரூம்லலாம் இந்த மாதிரி உட்டன் ஒர்க் நம்ம பண்ணியிருப்போம். அதாவது உட்டன் டோர்ஸு, டேபிள்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அது எல்லாமே கொஞ்சம் வருஷங்கள் ஆனதுக்கப்புறமா அதில் இருக்கிறதானா அந்த பாலிஷ் வந்து போயிடும். இதுக்காகன்னு திரும்ப பாலிஷ் பண்ணணும் அப்படின்னா நிறைய காசுகள் வந்து நமக்கு செலவாகும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் அதே மாதிரி கெமிக்கல் கலந்ததான ஸ்ப்ரே எதுவுமே நம்ம வாங்கி யூஸ் பண்ணாமல் வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய இந்த எண்ணெய் பாக்கெட்டை வச்சு எல்லா பக்கமும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு நீங்கள் தொடச்சி பாருங்கள். சூப்பராக நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா பாலிஷ் பண்ண மாதிரி உங்களோட உட்டன் டோர்ஸ் எல்லாமே நல்ல பளபளப்பாக வந்திருக்கும், நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்காகன்னு சொல்லி நம்ம வந்து ரொம்ப மணி கொடுத்து நம்ம வந்து செலவு பண்ணாமல் வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி நம்மளோட பணத்தையும் நம்ம வந்து மிச்சப்படுத்தலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 4 என்னன்னு பார்க்கலாம். பாத்ரூமில் இருக்கக்கூடிய உப்பு கரைகளோ இல்லை அழுக்குகளோ இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணாலும் திரும்ப திரும்ப அது வந்து படிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி திரும்ப திரும்ப படியும் போது நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம இந்த காலியான இந்த எண்ணெய் பாக்கெட்டை பயன்படுத்தி உங்களோட டோர் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து இதை ஆயிலை வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுடுங்க, நல்லா தேய்ச்சி விட்டுடுங்க. தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னாக்க நம்ம வந்து அதில் இருக்கிறதான அழுக்குகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா திரும்பவும் வந்து அழுக்குகள் படியாமல் இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எப்படின்னாக்கா நம்ம குளித்தோம் அப்படின்னா அதோட சோப்போட நுரைகள் எல்லாமே வந்து டோரில் வந்து படும். இதுவுமே வந்து அப்படியே போக போக வந்து நமக்கு கரையாகும். அதே மாதிரி தண்ணி வந்து படும்போது அதுவுமே அப்படியே காஞ்சு போகிறதுனால அங்கே வந்து உப்பு கரைகளுமே நமக்கு வந்து ஏற்படும். இந்த மாதிரி நம்ம ஆயிலை இதை பேப்பர் வச்சு நம்ம தேய்ச்சிட்டோம் அப்படின்னாக்க அதில் படக்கூடிய அந்த சோப்போட நுரைகள் இல்லை தண்ணியில் இருக்கிறதான அந்த உப்பு கரைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் படியாமல் அப்படியே வந்து வழுக்கிட்டு கீழே வந்து வந்துடும். இதனால் உங்களோட டோரில் பாத்ரூமில் எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா உப்பு கரைகளோ கரைகள் அழுக்குகள் எதுவுமே வந்து படியாது. ரொம்பவே பளபளப்பாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து மாத கணக்காக கூட உங்களோட பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணாமல் கூட நீங்கள் வந்து இருக்கலாம். அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா பக்கமும் நான் அந்த பேப்பரை வச்சு நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா ஒரு துணி வச்சு கூட லைட்டாக வந்து தொடச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த அழுக்குகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பளபளப்பாக ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 5 என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த லாக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பூட்டே வந்து ரொம்ப பழசாகிடும், அது வந்து துருப்பிடிக்கவும் ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளோட பூட்டில் வந்து கொஞ்சமாக இந்த ஆயில் பேப்பர் வச்சு நல்லா எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சதுக்கப்புறமா ஒரு நார்மலான ஒரு காட்டன் துணி எடுத்துகிட்டு அதை எல்லா பக்கமும் லைட்டான ஒரு அழுத்தம் கொடுத்து நீங்கள் அதை வந்து தேய்ச்சிங்க அப்படின்னாவே போதும், அதில் இருக்கிறதான கரைகள் எல்லாமே வந்து நமக்கு ரிமூவ் ஆகிடும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வந்து கோல்டன் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பூட்டு நம்ம வாங்கும் போது இந்த மாதிரி பச்சை பச்சையாகவும் நமக்கு வந்து படிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி டைமிங்லலாம் இந்த மாதிரி ஆயில் பேப்பர் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னாவே போதும், அதில் இருக்கிறதான அழுக்குகள் கரைகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். உங்களோட பூட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா கூட நம்ம அந்த ஆயில் அப்ளை பண்ணும்போது அங்கே இருக்கிறதுனா அந்த டைட்னஸ் எல்லாத்தையுமே அது வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களோட லாக் வந்து சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், நான் துணி வச்சு தொடச்சிட்டேன். திரும்பவும் நான் என்ன பண்ணுறேன்னாக்கா அந்த ஆயில் பேப்பர் வச்சு லைட்டாக ஒரு கோட்டிங் மாதிரி நான் வந்து கொடுத்துக்கிறேன். இதனால் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா நல்ல பளபளப்பாக புதுசாகவே நம்மளோட பூட்டை வந்து வச்சுக்கலாம். டிப்ஸ் நம்பர் 6 என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய இந்த மளிகை ஜாமான்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற இந்த டப்பாவுமே நம்ம அடிக்கடி திறக்கிறதுனால அழுக்குகள் வந்து படியும். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் பேப்பரை வச்சு நம்ம எல்லா பக்கமும் இந்த மாதிரி தொடச்சிட்டு ஒரு துணியை வச்சு நீங்கள் வந்து லைட்டாக நீங்கள் இப்படி தேய்ச்சிங்கனாவே போதும், அதில் இருக்க அழுக்குகள் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். ரொம்ப நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டப்பா வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். இப்போ வந்து ஆயில் வந்து மேலே ஒரு கோட்டிங் மாதிரி ஆகியிருக்கிறதுனால நெக்ஸ்ட் டைம் அதில் அழுக்குகள் படிஞ்சால் கூட நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப நேரம் நீங்கள் மெனக்கட்டி இதை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து இருக்காது. அதே மாதிரி உங்களோட டப்பா எல்லாமே பளபளப்பாக புதுசாகவே ரொம்ப நாளைக்கு நீங்கள் வந்து வச்சுக்கலாங்க. நான் பாருங்கள் டப்பா எவ்வளோ பளபளப்பாக புதுசாக மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கிற இந்த 6 டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.